சொல்றப்ப நீ பெரிய ஆளா?
நீ என்னடா சொல்ற? நீ பெரிய ஆளா?
நீ பெரிய ஆட்டக்காரனா?
நீ பெரிய ஆட்டக்காரனா?
டேய் அடிச்சு பாத்துருவோமா?
புடிச்சு பார்த்துக்கிறோமா?
அடிச்சு பாத்துருவோமா?
நக்கி பார்த்துக்கிறோமா?
பாத்துருவோம்பா.
நீ போய் உப்பு நான் எதுக்கு வரணும்?
டேய் பாத்துருவோமாடா.
பார்த்துருவாட்ட.
ஏடா சொல்றப்ப நீ தைரியமான ஆளா இருந்தா என் நெஞ்சில காலை வச்சுட்டு பேசுற.
நீ என்னடா சொல்ற? இருந்தா யாரு தம்பி? போங்க தம்பி போங்க. நெஞ்சில காலை வைக்கவா? தன் வெத்தி நெருப்புடைய வெத்த வரல தூக்கி விட்டு ஆள்றா. அது ஏகிட்ட தெரு. தன் எத்தனை ஊர்ல ஆடி எத்தனை கப்பு வாங்கிருக்கு தெரியுமா? குட்டிகள் ஒரு கப்பு.
டேய் இது எப்படியாப்பட்ட ஊர் தெரியுமா? எத்தனையோ கரகாட்டக்காரங்களையும் மேலக்காரங்களையும் வாழ வச்ச ஊரு.
ஆமா
மண்ணாதி மன்னரெல்லாம் மண்ணை கவிட்டு போன ஊரு. அதனாலதான் யாருமே இனிமே வந்து மண்ணை கவக்கூடாதுன்னு சிமெண்ட் தர போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமையா, டேக் it இன்னும்
அந்த ஊர்ல வந்து வீண் சவுடால் பேசக்கூடாது.
யாரு?
அடிச்சு பாத்துருவோமா?
பாத்துக்குருவோம்.
நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா என் நெஞ்சில காலை வச்சுட்டு பேசுற.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா உன் பொண்டாட்டிக்கு பிறந்திருந்தா. டேய், இந்த ஊர்ல நீ இருக்கணும். நான் காலையில பஸ்ல போயிருவேன்.
டேய், என்ன நினைச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னன்னு சொல்ற?
ரெண்டு பேரும் செத்து தொலைங்கடா மண்டையில.
டேய் பாத்துருவோமாடா?
ஏய், பாத்துருவோண்டா.
நெஞ்சில காலை வச்சுட்டு பேசுற.
நெஞ்சில காலோட காலு காலை வைக்கவன் காலு. நான் வந்து கையவே போட்டேன் வர.
ஆத்தாடி அரைக்கும் இந்த கம்பை யாராலையுமே தூக்க முடியாது. நீ ஒரு ஆளு தூக்கிட்டப்பா. ஆமா ஆமா.
அண்ணா இருங்க. ஏண்டா சதீஷ், தஞ்சாவூர் சதீஷ் பெரிய ஆளு மண்டை மாதிரி பேசுனேன், உன்னை ஒரு உதவி கீழே விழுத்தாட்டிட்டேன் பாத்தியா ஆரோக்கியம்.
ஏம்மா நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்கிறாதே. ஒரு சண்டை வரும்போது முதடி எதுக்கு நான் வாங்கினேன்?
ஏப்பா?
ஒரு எதிர்கிட்ட மோதும் போது அவனோட பலம் என்னன்னு தெரியாம மோதக்கூடாது.
நீ ஏன்டா என் பழத்தை பாக்குற?
டேய், நான் சொன்னது இந்த பழமுடா.
ஓ, இந்த பழமா?
நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா, மீச வரைஞ்சு ஆம்பளையா இருந்தா என் நெஞ்சில காலை வச்சுட்டு பேசுற.
ஏ வாடா வாடா. யாரு இது? இந்த ஊர்ல நீ இருக்கணும். நான் காலையில பஸ்ல போயிருவேன். வாடா.
ஆஹா, குற்றாலத்தை குரங்கு மாதிரியே இருக்கானேப்பா. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க குரங்க? பார்த்ததே இல்லையா? அப்ப பார்த்துக்கங்க. நீங்க குற்றாலம்லாம் போக வேண்டாம். போடியா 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 போடியா. அப்பா ஆரோக்கிய உடம்பு பாரியா. அத்தை புருஷனை வப்பாட்டி மையா அப்படிதான் இருப்பேன். போச்சுடா. ஏ என்னப்பா இது? டேய் ஆரோக்கியம், ஏண்டா கீழே விழுந்துட்டு எவ்வளவு இதா பேசுறா பத்தியா?
டேய், என்ன இவ்வளோ வீரா பேசி கீழே விழுந்துட்ட முண்டை. ஆமா, வேற யாரா விழுந்தது?
நான் விழுந்தனா? நம்ம செட்டு கையாடு.
கையாலா? யார் இந்த தாளம் போடுற அவரா?
என்ன சொல்ற?
என்னடா சொல்ற? என்னடா செய்யணும் இப்ப?
நீ சரியான ஆம்பளையா இருந்தா என் நெஞ்சில கையை வச்சு பாடுற.
ஆம்பளையா இருந்தா கையை வச்சிட்டேன்னா,
நீ மட்டும் வச்சிரு. வச்சிருவிய?
கையை வச்சிட்டேன்னா, கையை வச்சேன்னா என்ன செய்வேன்?
நீ மட்டும் வச்சு பாரு பாப்போம். நீ சரியான ஆம்பளையா இருந்தா, மீசை வச்ச ஆம்பளையா இருந்தா என் நெஞ்சில கையை வச்சு பாடுற.
சரி, கையை வச்சேன்னா என்ன செய்வேன்?
அண்ணா அந்த மைக்ல சவுண்ட் வைங்கண்ணே.
ஆனா வச்சிருவீங்க?
வச்சா என்னடா செய்வேன்?
ஆனா தைரியம் இருக்கு உனக்கு.
டேய், என்ன செய்வேன்?
வச்சிருவேடா?
என்னடா செய்வேன்?
டேய், நீ வச்சிருவேன்.
ஏய், என்ன செய்வேன்னு கேட்டேன்.
வச்சிருவேடா? நீ சரியான ஆம்பளையா இருந்தா என் நெஞ்சில கையை வச்சு பாடுற.
டேய் வச்சா என்னடா செய்வேன்?
வச்சு பாடுற.
ஹலோ ஹலோ, ஏண்டா டேய் என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கீன்னு பார்த்தா என்னடா அவன் நெஞ்சில கைய வைக்கிற? ஆ ஏ யாருக்கிட்ட மோதிக்கிட்டு இருக்க?
நெஞ்சில கயிறு ஏட்டா, என் நெஞ்சில கயிறு வச்சு உனக்கு தைரியம் ஆகி போச்சு. வச்சுட்டு இல்லை, இனிமே உனக்கு எனக்கு பேச்சு இல்லை போ. ஏ
சண்டைன்னு வந்ததுக்கு அப்புறம் என்ன மசூத்துக்கு சமாதானம் பேசுற?
ஏ ஆமா
நான் உன் நெஞ்சில கையை வச்சல, நீ நல்ல ஆம்பளையா இருந்தா ஏன் நெஞ்சில கையை வச்சுட்டு பேசுற?
வச்சுட்டா தம்பி போங்க, தம்பி போங்க.
வச்சுட்டேன்னு வச்சுக்க.
தஞ்சாவூர் வந்து என்னை பற்றி கேட்டு பாரு.
என்ன அடிச்சுட்டா?
தண்ணி அடிக்க மாட்டேன், பாத்ரூம்ல தான் கிடப்பேன்.
ஏன்
யாராவது மூத்திரம் பற்றி எழுப்பிட்டு போவாங்கல்ல.
டேய் யாரைக்க? ஆனா என்ன மாதிரி மட்டும் ஒரு 7 அடிக்கு நீ வளர்ந்துருந்த உன்னை கையில பிடிக்க முடியாதா?
ஆடா சதீஷ் நல்ல பையன் தான், ஆனால் என்ன மாதிரி கொஞ்சம் அழகா இருந்துட்டு அவனை பிடிக்கவே முடியாதுடா.
தம்பி சும்மா சாப்பிடாது பேசிக்கிட்டு இருக்க கூடாது. என் பரம்பரையை பத்தி உனக்கு தெரியாது, தெரியாம மோதிக்கிட்டு இருக்கிற.
என்ன பெரிய மதுரை பரம்பரை என்னது?
என் பரம்பரை பத்தி உனக்கு தெரியுமா? ஓடுற பஸ்ல ஆய் வந்தா கூட டவுசருக்குள்ள கையை விட்டு கையை பிடிச்சி தாங்கி ஜன்னல் வழியே வெளியே விட்டு எறிஞ்சு விட்டு எந்த ஊர் வந்திருக்குன்னு கேட்கிற பரம்பரை நாங்க.
அப்ப நாங்க யாரு?
யாரா நீ?
இல்ல நாங்க யாருங்கிற?
யாரா?
எங்க அப்பாவோட பொண்டாட்டி மையன்,
அப்ப நான் என்ன வப்பாட்டி பையனா?
நீ உங்க அம்மாவோட புருஷன் மையன்.
டேய் கையை வச்சுட்டு பேசுறா முட்டா பையல.
அரைக்கா. டேய் அது என்ன ஸ்டெப்னியா?
டேய் டேய் என்னடா சூத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிற? ஏன்டா நான் கையை தானடா வச்சேன், நீ என்னடா குச்சை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற?
எனக்கு கையை எட்டலை, நான் என்ன செய்யறது? அதை தான் குஞ்சு எடுத்து வச்சேன். நீ சரியான அப்படி தான் தூக்கி போடுற, அடிச்சு வச்சு விட்டேன். பார்த்து நீ போய் ஊம்பு தூக்கி போடுற பாப்போம்.